Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குட்டி மோட்டிவேஷன். ஸோ ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தது தான், வாழ்க்கையை எப்படி செலவிடுவது அப்படிங்கிறத பற்றின ஒரு கதை தான் சொல்ல போகிறேன். ஸோ ஒரு அரசர் வந்து ஒரு தோட்டத்தில் மரங்கள்லாம் நட்டு வளர்த்துட்டு வராரு. ரொம்ப பராமரித்து அழகாக அக்கறையாக வளர்த்துட்டு வராரு. சரி, ஒரு நாள் போய் இந்த மரத்திட்டலாம் போய் கேட்கலாம், மகிழ்ச்சியாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அதே மாதிரி ஒவ்வொரு மரமாக கேட்குறாரு. ஸோ முதலாவதாக வேப்ப மரத்திட்ட கேட்குறாங்க. வேப்ப மரம் சொல்லுது, மருந்தாக பயன்படுற அந்த வேப்ப மரமே என்ன சொல்லுது, என்னோட கிளையெல்லாம் ஒடிக்கிறாங்க, எனக்கு மகிழ்ச்சியே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுது. அடுத்ததாக முருங்கை மரத்திட்ட கேட்டால் முருங்கை மரமும் என்னையெல்லாம் கடிச்சு வேக வச்சு என்னை கடிச்சு கடிச்சு துப்புறாங்க, எனக்கு அதனால மகிழ்ச்சியே இல்லை அப்படின்னு சொல்லுது. அடுத்ததாக ஒன்றுக்குமே பயன்படாத காலில் மிதிபடும் அந்த பூக்களை கொண்ட அந்த மகிழ மரம் என்ன சொல்லுது அப்படின்னா, நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், இந்த அரசரோட தோட்டத்தில் நான் பெருமையாக வளர்க்கப்படுறேன், அது மட்டும் இல்லாத என்னோட பூக்களால் நான் வந்து வாசனை மனத்தெல்லாம் ஃபுல்லாக நான் பரப்புறேன், அதனால நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. ஸோ இறைவன் படைத்த இந்த தோட்டத்தில் நம்ம எல்லாருமே ஒவ்வொரு வகை தான், நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொரு பணிக்காக தான் நம்ம வந்து பணியமர்த்தப்பட்டிருக்கோம். ஸோ அதனால் நம்ம நொந்து கொண்டு வாழ்கிறது வாழ்க்கை கிடையாது, மகிழ்ச்சியாக வாழ்கிறது தான் வாழ்க்கை. ஸோ அதனால் வாழ்க்கையை எப்படி செலவிடணும் அப்படின்னா மகிழ்ச்சியாக செலவிடணும் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட கருத்து. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வேற ஒரு கதையோடு சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.